உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு 12 ராசிகள், அந்த 12 ராசிகள்ல பிறந்தவங்களாகப்பட்டது எல்லாரும் ஒரே தொழிலை செய்ய முடியுமா? முடியாது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொழில்கள், ஒவ்வொரு விதமான கிரக அமைப்புகளை கொண்டு ஒவ்வொரு ராசியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ அந்த ராசியினுடைய வாழ்க்கை தத்துவம் எப்படி இருக்கும்? அப்ப எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரலாம், எதை செய்தால் நம்ம வாழ்க்கையில வீணாக போயிருவோம், அதை பத்தி தான் இந்த காணொலியில தெளிவாக விளக்கமாக சொல்றோம். நேயர்களே, இந்த பதிவை முழுசா பாருங்க. கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை இந்த வீடியோ பார்த்துட்டு இங்க எடுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்ப அந்த 12 ராசிகள்ல இப்போ வந்து கும்ப ராசிக்கு எந்த விதமான பலன் கிடைக்கவிருக்கிறது? அப்ப கும்பராசி, அப்ப கும்ப ராசி அப்படின்னாவே சனி பகவானுடைய ஆதிக்கம். அப்ப அந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்களாக நீங்க இருக்கிறீங்க. அதனால எப்பவுமே நேர்மையான வழி. அடுத்தவங்க பொய் சொன்னாவோ, திருடுனாவோ, தன்கிட்ட பிரட்டு பேசினாவோ, பொய் பேசினாவோ உங்களுக்கு பிடிக்காது. அது போக பார்த்தீங்கன்னா நீங்க தவறான பாதையில போகணும், தவறான பாதையில சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களை யார் ப்ரெஸ் பண்ணாலும் சரி, உங்களுடைய சொந்த புத்தி உங்களுக்கு வந்து பார்க்க போனா என்னைக்குமே துரோகம் செய்யாது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நேர்மையான வழியில தான் நான் போவேன், நேர்மையா தான் நான் வாழ்வேன், நான் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்துல உறுதியா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் குரு பகவான். அப்ப ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் குரு பகவானாக வர்றதுனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவங்க ரொம்ப, அதாவது எல்லாத்துக்குமே குருவுடைய அனுகிரகம் தேவை. அந்த குரு பகவானே தனஸ்தானாதிபதியாக வர்றதுனாலையும் ரெண்டாம் இடத்து அதிபதியாக வர்றதுனாலையும் உங்களை வழி நடத்துபவரே குரு பகவான் தான்.
அப்ப குரு பகவான் வழி நடத்தினா எப்படி இருக்கும்? நீங்க பர்ஃபெக்டா ஜென்டிலா நல்லா படிச்சு நல்லா சம்பாதிக்கணும், நல்லா ஹையர் ஸ்டடிஸ் பண்ணி உயர்ந்த வேலைக்கு போகணும் இப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். அது போக கும்பராசியில பிறந்தவங்களுக்கு பிஸ்னஸ் மைண்டு தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால கும்பராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக நிறைய பேர் பிஸ்னஸ் பண்றீங்க, படிச்சு நல்ல வேலையிலும் இருக்கிறீங்க. அப்ப அந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அந்த குருடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். அதே சமயத்துல இந்த பிசினஸும் நல்லா இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புதனுடைய வீடு. அப்ப அந்த புதன் ஆப்பட்டது காற்று போல, அவங்க வந்து மிதுன ராசி. அப்ப அந்த புதன ஆதிக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, அடுத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க, தான் தான் பெருசு அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. அந்த ராசிக்குரிய அதிபதி புதன். அந்த புதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு ஐந்தாம் இடமாக வர்றதுனால கண்டிப்பாக நீங்களும் எதை வந்தாலும் நம்ம சாதிக்கலாம். எந்த நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளோ நம்ம போகக்கூடிய பாதைகளோ கண்டிப்பாக நம்மளுக்கு நன்மையை தேடி கொடுக்கும். நம்ம அதன் மூலியமாக நல்லதா நமக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் அதிகமாக இருந்தும் அந்த நம்பிக்கையின் மூலியமாக நீங்க எடுத்த காரியங்களை சாதிச்சும் வந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த IT field சம்பந்தப்பட்டது, அது போக வந்து பார்க்க போன அந்த நெட்வொர்க் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அனுகிரகங்கள் இருக்கும். அது போக கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்திலுமே நீங்கள் பணம் போடலாம், அதுல பணம் சம்பாதிக்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி விஷயத்துல நல்ல ஈடுபாடு இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால கலைத்துறை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உணவு சம்பந்தப்பட்ட தொழில், மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, அது போக லேடிஸ் விரும்பக்கூடிய பொட்டிக் சம்பந்தப்பட்டது, அவங்களுடைய ஃபேன்சி ஐட்டம் சம்பந்தப்பட்டது, அவர்கள் உடுத்தக்கூடிய ஆடை அணிகலன்கள், சேரை சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்துல நீங்க பிசினஸ் பண்ணினாலும் அதுலயுமே நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே சமயத்துல இந்த மூன்றாம் இடத்து ஆதிபத்தியம் பெறுவதால் செவ்வாய் பகவான் நீங்க வந்து எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் மூலியமாக நீங்க முன்னேற்ற பாதையில செஞ்சு அந்த முயற்சியில சக்சஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதா இந்த ஜாதகத்தினுடைய விதி.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க தொழில முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு வேலையில முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு வியாபாரத்துல முயற்சி எடுக்கிறீங்க, கண்டிப்பாக சக்சஸ் பண்ணக்கூடிய அந்த மனோபலம் உங்களுக்கு இருக்கிறது. அப்ப அந்த மன தைரியத்தையும் மனோபலத்தையும் நீங்க விட வேண்டாம், கெட்டியா பிடிச்சுக்கோங்க, கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 7ஆம் இடம் என்பது என்னன்னா அந்த சூரிய பகவானுடைய இடமாக வர்றதுனால அந்த சூரியன் ஆகப்பட்டது உங்களுக்கு ஒரு முழு திருப்தியை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். எதுல கொடுக்க மாட்டார்னா உங்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அப்ப அந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம்னா கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த சூரிய பகவான் 7ஆம் இடமாக வர்றதுனால கண்டிப்பாக முழு திருப்தியோ முழு சந்தோஷத்தையோ முழு மன நிறைவோ கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். இதே 6ஆம் இடம் சந்திர பகவானாக வர்றதுனால உங்களுக்கு வாழ்க்கையை பற்றிய சிந்தனை, வாழ்க்கையை பற்றிய குழப்பங்கள், கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் இருப்பாங்க, கணவன் ஃபாரின்ல இருப்பாங்க, மனைவி இங்க இந்தியாவில் இருப்பாங்க, அதுவும் அவங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுல சில குழப்பங்கள் உருவாகும். இயற்கையாகவே ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபங்கள் மனக்குழப்பங்கள் வந்து அதன் மூலியமாகவும் பிரிஞ்சிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டுமே ஆணும் பெண்ணும் பேசிக்காமலும் குடும்பம் நடத்திட்டு நிறைய பேர் இருக்கிறீங்க. இது மாதிரி குழப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப டோட்டலா உங்களுக்கு இப்ப என்ன ஜாதகத்துல என்ன தசை நடக்குதோ என்ன புத்தி நடக்குதோ அதன் பிரகாரம்தான் உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும். அதனால பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்துல அந்த குரு பகவான் குடும்ப ஸ்தானாதிபதியாக வர்றதுனாலையும் உங்க குடும்பத்துல எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாகி போகும் மொழியோ கண்டிப்பா பிரச்சனைகள் பிரச்சனையாகவே இருக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து ஏழரை சனியில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த ஏழரை சனி காலகட்டங்கள் உங்களுக்கு சில குழப்பங்களையும் சில மனஸ்தாபங்களையும் கொடுத்தாலுமே அது கண்டிப்பாக தீரும். இது போக பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்து பாதகாதிபதியாகவும் வருகிறார். அப்ப அந்த பாதகாதிபதியாக வர்றதுனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு நல்லதையும் செய்வாங்க, அது கெட்டதை செய்வாங்களானா கண்டிப்பா கெட்டதை செய்ய மாட்டாங்க. அந்த பாதகாதிபத்தியம் பெறுவதால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கெட்டது செய்யக்கூடிய ஸ்தானத்துக்கு போயிட்டு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அப்ப அந்த சுக்கிரன் 4ஆம் இடத்து ஆதிபத்தியம் பெறுவதால் அந்த சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பொதுவாக அந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது போக அந்த சொரியாசிஸ் சம்பந்தப்பட்டது, இந்த மூச்சு நுரையீரல் சம்பந்தப்பட்டது, இது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது.
அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அது மாதிரி பிரச்சனை இருந்தாலும் வைத்தியம் பார்த்துக்கோங்க. அப்படியே வந்தாலும் கொஞ்சம் லேட்டாகத்தான் உங்களுக்கு குணம் ஆகும். அதே சமயத்துல கும்பராசியில பிறந்தவங்களாப்பட்டது இயற்கையாகவே அவங்க எல்லாத்தையுமே நம்பிடுறாங்க. அப்படி நம்பினதுனால அவங்க வந்து பார்க்க போனா நம்பி அதன் மூலியமாக திருப்தி அடைச்சிட்டாங்க, அவங்க அவங்க மூலியமாக லாபம் சம்பாரிச்சாங்க, இல்ல அவங்கனால நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அப்ப டோட்டலா அவங்க நம்பி மோசம் போயிருக்கிறாங்க, நம்பி ஏமாந்து போயிருக்கிறாங்க. அவங்க அடுத்தவங்க நம்பினதுனால அவங்க மூலியமாக துரோகம் நிறைய நடந்திருக்குது. அதனால கும்பராசியில பிறந்தவங்களாப்பட்டது நீங்க அடுத்தவங்களோட பழகிறதோ அடுத்தவங்களை நம்புறதோ இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெண்கள் விஷயத்திலையுமே கொஞ்சம் குழப்பங்கள் வரும். நீங்க நல்லது நினைச்சு பழகினாலும் சரி, நல்ல மனசோட பழகினாலும் சரி, அவங்க மூலியமாக சில மனஸ்தாபங்கள் மனக்குழப்பங்கள் வரும். அப்படி இல்லைன்னா கும்பராசிக்காரங்களாகப்பட்டது சந்தேகப்படுவீங்க. அந்த சந்தேகம் வந்து அதுக்கப்புறமாகப்பட்டது குடும்பத்துல ஒண்ணுமே இல்லை, நம்ம வீணா சந்தேகப்பட்டுட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு அது முடிவுக்கு வரும். அதனால டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நான் சொன்ன விஷயத்துல எல்லாத்தையுமே இந்த மாதிரி தொழில் செஞ்சு இந்த மாதிரி தொழில்ல எந்தெந்த இடத்துல சிக்கல் வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதன் பிரகாரம் தான் உங்களுக்கு நடக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாம், அதாவது இந்த ஒன்பதாம் இடத்த ஆதிபத்தியம் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான்னா கலஸ்தரக்காரகன். அப்ப மனைவி சம்பந்தப்பட்டவங்க. அது ஒன்பதாம் இடமாக வர்றதுனால உங்களுக்கு மனைவியால் கண்டிப்பாக எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதுல இருந்து கிளியராக தப்பிச்சுக்குவீங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பூமி சம்பந்தப்பட்டது. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இடம் வாங்கலாம், விற்கலாம். அது போக இந்த வீடு கட்டி விற்கிறதுல கண்டிப்பாக சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் கண்டிப்பாக வரும். அப்போ மண்ணு, ஜல்லி, கல் இது மாதிரி விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனா வீடு கட்டி விற்கிறதுல கண்டிப்பா சில குழப்பங்கள் வரக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, பார்த்து நடந்துக்கோங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் நம்பர் உங்களுக்கு என்னைக்குமே நல்லா இருக்கும். அது போக 3ஆம் நம்பரும் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஆகாத நம்பர் எடுத்துட்டோம்னா 5, 8, 2 இந்த நம்பர்களாகப்பட்டது கண்டிப்பா உங்களுக்கு ஆகாது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு உகந்த நாட்கள். அப்போ அவங்களுக்கு வந்து பார்க்கணும், உங்களுக்கு ஆகாத நாட்கள் எதுன்னு எடுத்துட்டீங்கன்னா திங்கட்கிழமை கண்டிப்பா உங்களுக்கு ஆகாது. அதே சமயத்துல நீங்க வந்து முருகரை அந்த மூன்றாம் இடமாக வர்றதுனால செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம். அப்ப அந்த முருகப்பெருமானை நீங்க வந்து பிரார்த்தனை செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே சமயத்துல அந்த திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகரை நீங்க வணங்கி வந்தால் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதுபோக அந்த சூரியன் ஏழாம் இடமாக வர்றதுனால உங்களுக்கு பாதகஸ்தானத்தை கொடுக்கறதுனால சூரியனார் கோயிலுக்கு போய் அந்த சூரிய பகவானை வணங்கி வருவது உங்களுக்கு வந்து சால சிறந்தது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க, நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலுமே அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்த பந்தத்துக்கும் இந்த வீடியோவை அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.